அனுதின பரலோக மன்னா, அக்டோபர் -26. அவர் உங்களை விசாரிக்கிறவரானபடியால் உங்கள் கவலைகளை எல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள். 1 பேதுரு 5வது அதிகாரம் 7வது வசனம். இந்த வார்த்தைகள் நமக்கு உற்சாகத்தையும் ஆறுதலையும் தரக்கூடியதாக உள்ளது. ஆகிலும் தேவனுடைய ஜனம் நாளுக்கு நாள் கிறிஸ்துவின் பாதுகாப்பில் வளரும் போது தங்களை தேவ சித்தத்துக்கு ஒப்புக்கொடுக்க வேண்டுமே அன்றி தங்கள் சுய ஞானத்தின்படி தங்களை நடத்த எதிர்பார்க்க கூடாது. ஆதலால் தங்களுடைய சித்தம் பூமியிலோ பரலோகத்திலோ செய்யப்பட கேட்காமல் தங்கள் பாரங்களை அவர் பேரில் வைத்து அவருடைய அன்புக்கும் இரக்கத்திற்கும் பாத்திரராக நம்மை நடத்த மன்றாட வேண்டும். இதன் மூலம் அவருடைய உறுதியான வார்த்தைகள் நம்மை தேற்றும். நாமும் அவர் பேரில் பூரண நம்பிக்கை உள்ளவர்களாய் இருக்கும் போது நமது கஷ்டங்களை நிவர்த்தியாக்குவார். ரீபிரிண்ட் 3409.
வணக்கம். இந்த ஆழ்ந்த பார்வைக்கு உங்களை வரவேற்கிறோம்.
வணக்கம்.
இங்கே நாம நீங்க கொடுத்த மூலங்கள்ல இருந்து முக்கியமான அறிவையும் சில சிந்தனைகளையும் பிரித்தெடுத்து உங்களுக்காக தொகுத்து தரோம்.
ஆமா, இன்னைக்கு நாம பார்க்க போறது டெய்லி ஹெவன்லி மன்னா அப்படிங்கிற பிரசுரத்தோட ஒரு பகுதி, ரீபிரிண்ட் 3409ல இருந்து.
சரி.
இது விவிலியத்துல இருக்கிற ஒரு குறிப்பிட்ட வசனத்தை பத்தி கொஞ்சம் ஆழமா பேசுது.
ஓகே, எந்த வசனம் அது?
அது 1 பேதுரு 5:7. கர்த்தர் உங்களை விசாரிக்கிறவரானபடியால் உங்கள் கவலைகளையெல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள்.
ஆமா, இது கேட்டோடனே மனசுக்கு ரொம்ப இதமா ஒரு ஆறுதலா இருக்கு இல்லையா?
கரெக்ட். ஆனா இந்த மூலம் என்ன சொல்ல வருதுன்னா, இது வெறும் நம்ம கவலைகளை அப்படியே அவர் மேல போடுறது மட்டும் இல்ல, அதுக்கு மேலேயும் சில ஆழமான விஷயங்கள் இருக்குதுன்னு சொல்றாங்க. அதை நம்ம இன்னைக்கு கொஞ்சம் பார்க்கலாம்.
சரி சரி. அப்போ முதல்ல என்ன மாதிரி தவறான புரிதல் வர வாய்ப்பு இருக்குன்னு மூலம் சொல்லுது?
நல்ல கேள்வி. மூலம் என்ன எச்சரிக்குதுன்னா, நம்ம கவலைகளை அவர் மேல வைக்கிறதுங்கிறது, கடவுளே நான் இப்படி நினைக்கிறேன், நீங்க இப்படி செய்யுங்க அப்படின்னு நம்ம ஞானத்தை வச்சு அவரை வழிநடத்த பாக்குறது இல்லையா.
ஓ, அப்ப நம்ம விருப்பப்படி நடக்கணும்னு கேக்குறதும் இல்லையா?
ஆமா, அதுவும் இல்ல.
அதாவது நம்ம இஷ்டத்துக்கு காரியங்கள் நடக்கணும்னு கோரிக்கை வைக்கிற விஷயம் இல்லை இது இல்லைன்னு தெளிவா சொல்லுது. இது ஒரு முக்கியமான பாயிண்ட்.
புரியுது. அப்போ அது ஒரு கட்டளை மாதிரி இல்ல, ஒரு கோரிக்கை மாதிரி இல்லைன்னா சரியான அணுகுமுறை என்னவா இருக்கணும்?
மூலம் சொல்றபடி பார்த்தா இது ரொம்ப சிம்பிள் ஆனா ஆழமான ஒரு விஷயம். நம்மளோட பெரிய சின்ன பாரங்கள் எல்லாத்தையுமே.
எல்லாத்தையுமா?
ஆமா, எல்லா கவலைகளையும் அவர்கிட்ட சொல்லணும், அவர் கூட பேசணும். இது சும்மா லிஸ்ட் போடுறதில்ல, நம்ம உள்ளத்துல இருக்கிறத அப்படியே பகிர்ந்துக்கிறது.
ஓகே. சின்ன சின்ன எரிச்சல் கூடவா, இல்ல பெரிய பிரச்சனைகள் மட்டுமா?
எல்லாமே. அன்றாட சின்ன விஷயமா இருக்கலாம், இல்ல வாழ்க்கையோட பெரிய சோதனைகளா இருக்கலாம், எதுவா இருந்தாலும் சரி.
சரி. அப்படி சொல்றது மட்டும் போதுமா, இல்ல அதுல இன்னும் ஏதாவது இருக்கா?
இருக்கு, நிச்சயமா. அப்படி சொல்லும்போது அவர் நம்ம மேல காட்டுகிற அந்த அனுதாபம், அந்த தனிப்பட்ட அன்பு, அத நாம உணரணும்.
உணரணும்.
ஆமா, அத நமக்குள்ள பொருத்திக்கணும்னு மூலம் சொல்லுது. இது வெறும் எப்படி சொல்றது, அறிவா நம்புறதில்ல, உணர்வு பூர்வமா இணையறது. அந்த அக்கறைய ஃபீல் பண்றது முக்கியம்.
இது நல்லா இருக்கு. அவருடைய வார்த்தையின் ஆறுதலான வாக்குறுதிகளை உங்க இருதயத்துக்கு ஒரு தைலம் மாதிரி பயன்படுத்துங்கன்னு மூலம் சொல்லுதே. அந்த தைலம்ங்கிற வார்த்தை.
ஆமா, அது ரொம்ப பவர்ஃபுல். எப்படி ஒரு தைலம் வலிய கொஞ்சம் கொஞ்சமா குறைக்குதோ அது மாதிரி தேவனுடைய வாக்குறுதிகள் நம்ம மனக்கவலைகளுக்கு ஆறுதலா இருக்கணும்னு சொல்றாங்க.
நிச்சயமா. ஆனா இந்த மாதிரி ஒரு ஆழமான புரிதல், அந்த ஆறுதல் உடனே கிடைச்சிடுமா?
இல்ல இல்ல, அதான் முக்கியமான விஷயம். மூலம் அதையும் தெளிவா சொல்லுது. இது ஒரே நாள்ல வர்றதில்ல.
ஓ,
இது ஒரு தொடர்ச்சியான வளர்ச்சி. நாம தேவனுடைய குடும்பத்துல ஒருத்தரா இருந்து கிறிஸ்துவின் பள்ளியில கத்துக்கிட்டே இருக்கும்போது காலம் போக போக இது இன்னும் தெளிவா புரியும்.
அப்ப இது ஒரு பயணம் மாதிரி.
கரெக்ட். இது ஒரு பயணம், உடனடி தீர்வுன்னு நினைக்க கூடாது.
அந்த கிறிஸ்துவின் பள்ளின்னு சொன்னீங்களே, அது சுவாரஸ்யமா இருக்கு. அப்போ அனுபவங்கள் மூலமா கத்துக்கிறதுன்னு அர்த்தமா? சில சமயம் அனுபவங்கள் ரொம்ப கஷ்டமா இருக்குமே.
ஆமா, அதத்தான் மூலம் ரொம்ப அழுத்தமா சொல்லுது. ஒரு முக்கியமான வாக்குறுதியும் இது கொடுக்குது.
என்ன அது?
நீங்க அவர் மேல நம்பிக்கையோட விசுவாசத்தோட உறுதியா இருந்தா உங்களுடைய எல்லா அனுபவங்களையும், நல்லது மட்டும் இல்ல,
கடினமானதையும் சேர்த்துவா?
ஆமா, கஷ்டமானது வேதனையானது உட்பட எல்லாத்தையுமே உங்களுக்கு பயனுள்ளதா, அதாவது நன்மை தர்ற மாதிரி மாத்த அவர் வல்லவராகவும் விருப்பம் உள்ளவராகவும் இருக்கார்னு சொல்லுது. இதுதான் மையமான நம்பிக்கை.
எல்லா அனுபவங்களையும் பயனுள்ளதா மாற்றுவாருங்கிறது. இது பெரிய வாக்குறுதியாச்சே. அப்போ பிரச்சனையே வராதுன்னு அர்த்தமா, இல்ல எப்படி?
மூல சொல்ற தொனிய பார்த்தா பிரச்சனையே இல்லாத வாழ்க்கைன்னு சொல்ல வரல. ஆனா எந்த சூழ்நிலையா இருந்தாலும் சரி, எவ்ளோ கஷ்டமா இருந்தாலும் சரி, அதுல இருந்து ஏதோ ஒரு விதத்துல ஆன்மீக ரீதியாவோ இல்ல வேற விதமாவோ ஒரு நன்மைய கடவுளால கொண்டு வர முடியும்னு சொல்ற மாதிரி இருக்கு.
ஓ, அப்படியா?
ஆமா, ஒருவேளை உங்க விசுவாசத்தை அது பலப்படுத்தலாம், இல்ல நீங்க மத்தவங்களுக்கு ஒரு நல்ல எடுத்துக்காட்டா மாற உதவலாம், இல்ல உங்களுக்குள்ள சில நல்ல குணங்களை உருவாக்கலாம். இப்படி.
புரியுது புரியுது. ஆக இந்த மூலத்திலிருந்து நாம முக்கியமா எடுத்துக்க வேண்டியது என்னன்னா, கவலைகளை அவர் மேல வைக்கிறதுங்கிறது நம்ம வழியில எல்லாம் நடக்கணும்னு கேட்கறது இல்ல.
கரெக்ட்.
ஆனா நம்ம பாரங்களை உண்மையா அவர்கிட்ட பகிர்ந்துக்கிறது, அவருடைய அன்பு அக்கறை மேல நம்பிக்கை வைக்கிறது. அப்புறம் நாம அவர்ல நிலைச்சிருந்தா ரொம்ப கஷ்டமான சூழ்நிலையில இருந்து கூட அவர் ஒரு நன்மையை கொண்டு வருவார்னு முழுசா நம்புறது. அப்படிதானே?
சரியா சொன்னீங்க. இது நம்பிக்கை, உறவு, வளர்ச்சின்னு எல்லாத்தையும் பத்தினது. வெறும் மனபாரத்தை இறக்கி வைக்கிறது மட்டும் இல்ல.
இது ஒரு ஆழமான உறவை வளர்க்கிறது, அந்த உறவுல இருந்து வர்ற பலத்தை நம்புறது.
எக்ஸாக்ட்லி.
சரி, இப்போ உங்களுக்கான ஒரு சிந்தனை. மூலம் சொல்ற இந்த பயனுள்ள அல்லது நன்மை பயக்கும் அனுபவங்கள் அது உங்க வாழ்க்கையில எப்படி இருக்கலாம்? யோசிச்சு பாருங்க. கவலைகளை அவர் மேல வைக்கிறது அந்த கவலைகளோட தன்மையை ஒருவேளை மாத்தாம இருக்கலாம். ஆனா நீங்க அதை பார்க்கிற விதத்தை, நீங்க அதை எதிர்கொள்ற விதத்தை எப்படி மாத்த முடியும்? இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
ஆமா, இது யோசிக்க வேண்டிய விஷயம்.
இந்த ஆழ்ந்த பார்வை இதோட முடியுது. நன்றி.
நன்றி.